மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்று மீதும் உறுதி, விழிமுடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழர் நிமிருவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அனைவரும் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி கீழ்வேளூர் தெற்கு ஒன்றியம் தெற்கு பனையூர் ஊராட்சியில் புதிதாக இணைந்த நாம் தமிழர் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். இந்த புதிய கிளை கொடியேற்ற நிகழ்வினை நாகை மண்டலத்துடைய செயலாளர் அப்பு அண்ணன் அவர்களும் நாகை மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களும் ஏற்றி வைப்பார்கள்.
நாம் தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமை சிலிர்க்க தழைக்குது தமிழ்குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. தேனின் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் பரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம், புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
பிரபாகரன் வாழ்க, தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, செந்தமிழன் சீமானின் கருத்தியல் புரட்சி, செந்தமிழன் சீமானின் கருத்தியல் புரட்சி.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
இடியடா இடியடா என்று நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிட தீம் தானடா. பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆடவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்காந்தள் மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா.